திருப்பரங்குன்றத்தில் என்ன நடக்குது என்பதை பற்றி H.ராஜா தெளிவாக சொல்லியிருக்கார். ஒரு முருகன் மாநாடு நடத்துனாங்க இல்லையா, அப்போ திருப்பரங்குன்றத்தை அயோத்தி ஆக்குவோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு, நான் சொல்லலை. அந்த கூட்டத்தில் நாங்கள் வன்முறையை தூண்டும் பேச்செல்லாம் பேச மாட்டோம் என்று நீதிமன்றத்துக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த கூட்டத்தில் என்ன பேசினார்னா, விளக்கு ஏற்றுறது மட்டும் இல்லை, அந்த தர்காவை அங்கேருந்து நீங்களே எடுத்துருங்க, அது நல்லது அப்படின்னு பேசினார். இப்போ இதுக்கு மேலே இவங்களுடைய அஜெண்டா என்ன அப்படின்னு நீங்கள் கற்பித்து சொல்லுகிறீர்கள் அவர் சொல்லியிருக்கார். ரெக்கார்டில் இருக்குது, யூடியூப்பில் யார் வேணால் போட்டு பார்த்துக்கலாம். இந்த பாபர் மசூதிக்கு இங்கே தான் ராமன் பிறந்தான்னு சொல்லிட்டு எப்படி ஒரு பிரச்சனையை உருவாக்கி வளர்த்து கொண்டு வந்தாங்களோ அதுபோல் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே தான் ஒரிஜினலாக தீபம் ஏற்றப்பட்டது, இந்த தர்காக்காரங்க வந்து தடுத்ததுனால தான் இங்கே ஏற்ற முடியாமல் வேறு இடத்துல ஏற்றிட்டு இருக்கிறோம், அதனால் பழையபடி நம்முடைய உரிமையை மீட்போம் அப்படின்னு ஒரு கதையை இவர்கள் உருவாக்கியிருக்கிறாங்க.